கடலூர் ஒன்றியம் நொச்சிக்காடு கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு பேசினார். இக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி, கடலூர் கிழக்கு மாநகர தலைவர் பிரவீன்குமார், மேற்கு மாநகர தலைவர் அருண் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தியாகவள்ளி மற்றும் குடிகாடு ஊராட்சியின் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் நொச்சிக்காடு கிராமம் ஏற்கனவே சிப்காட் தொழிற்சாலைகளால் காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, விவசாய நிலம் பாதிப்பு, புற்றுநோய் மற்றும் நுரையீரல் நோய், கண் பார்வை குறைபாடு, தோல் நோய் போன்ற பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழக அரசு சிப்காட் விரிவாக்கம் என்ற பெயரில் நிலம் கையகப்படுத்த அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இதுபோன்ற விரிவாக்கம் செய்யப்படும் நிகழ்ச்சியை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்தனர். இது சம்பந்தமாக பல கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளோம். எனவே இந்த அரசாணையை ரத்து செய்ய வலியுறுத்துமாறும் எங்கள் பகுதி குறைகளை மத்திய அரசிடம் தெரிவித்து மேற்கண்ட அரசாணையை ரத்து செய்ய உதவிடுமாறு கோரிக்கை மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நொச்சிக்காடு போராட்டக் குழு நாராயணசாமி, கென்னடி அருணகிரி, குருதேவ் சந்திரன், தியாகவள்ளியை சேர்ந்த சாமி கச்சராயர், கென்னடி பஞ்சலிங்கம், ராஜ்குமார், செந்தூர் முருகன், பிரகாஷ், சிவராமன், சேகர், வெங்கடேசன், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பொருளாளர் தமிழ்வாணன், நொச்சிக்காடு முகிலன், ராஜேஷ், வேல்முருகன், கிருபாகரன் மற்றும் போராட்டக் குழு உறுப்பினர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புறத்துல மெடிக்கல் கேம்ப் நடத்தணும் ரெடி பண்ணி எயிட்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சு இருக்கு. ராஜ்குமார் இருக்கார் இல்லையா பெட்டியில, அவரை வச்சு மெடிக்கல் கேம்ப் ரெடி பண்ணணும் ரெடி பண்ணோம். மெடிக்கல் கேம்ப் நடத்தி எல்லா மக்களுக்கும் பிளட்டஸ் எடுத்து இந்த ரெக்கார்டை பெருசா ரெடி பண்றதுக்கு முயற்சி பண்ணோம். ஆனா அங்க இதை இதை வந்து பெருசா தடுக்கிறாங்க.
அந்த தண்ணி நீங்க சொன்னீங்களே, அந்த தண்ணி நாங்களும் அதை எடுத்துட்டு போய் நீங்களே உ- உங்களாலே முடியல, எங்களால எடுக்க முடியல. நாங்களும் அதே மாதிரி பார்த்துட்டு தண்ணி செக் பண்ண முடியல.
இல்ல இல்ல பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. நான் கேட்டு நான் கேட்டோம், பண்ண மாட்டாங்க.
ஆத்துல பூரா தண்ணியை விட்டான், அப்படியே மீன் செத்து போச்சு.